YouTube channel நண்பர்களே அனைவருக்கும் இறைவணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பித்தத்தினால் வரக்கூடிய நோய்கள். இன்றைக்கி நோய்களை மூணு விதமாக தான் பிரிக்குது. இன்னும் ஆனால் இந்த நவீன மருத்துவம் கிருமி தத்துவத்தை சொல்லிட்டு வராங்க, கிருமிகளால் தான் நோய் வருதுன்னு. ஆனால் நம்மளுடைய தமிழ் மரபில் கிருமியை பற்றிய விஷயமே கிடையாது. நோய்கள் வரத்துக்கான காரணம் வாத, பித்த, சிலேத்துமம். இந்த மூணுத்துக்குள்ளே எல்லா வித, அதாவது குறிப்பாக 4448 நோயின்னு சொல்லுவாங்க. ஒட்டு மொத்தமாக மனித சரீரத்தில் வரக்கூடிய நோய்கள் 4448. இந்த 4448ம் மூணுக்குள்ளே அடக்கம். அதாவது வாத, பித்த, சிலேத்துமம்னு சொல்லுவாங்க. இப்போ பித்தத்தினால, பித்தம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்றைக்கி பெரும்பான்மையாக நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்களில் பித்தத்துக்குரிய நோய்கள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் கல்லூரின்னு ஒரு கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் காலேஜின்னு சொன்னாலே எல்லாருமே ஓ பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்றைக்கி மனநல மருத்துவமனையும் மனநல மருத்துவமும் இன்றைக்கி கூடிக்கிட்டே போகுது. இன்றைக்கி மனநல மருத்துவமும் இந்த மனநல மருத்துவர்களும் அதிகமாகிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பித்தம். கிராமத்தில் சாதாரணமாக சொல்லுவாங்க, பித்தம் தலைக்கேறி போச்சுன்னுவாங்க. ஒரு மனுஷன் வந்து பெதற்ற ஆரம்பிக்கிறான்னா பித்தம் தலைக்கேறி போச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பித்தத்தினால இன்னைக்கு உலகம் முழுக்க இந்த சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம்ன்றது அதிகமாகிட்டே போகுது. இதுக்கு அடிப்படையான காரணம் என்ன, பித்தத்துக்குரிய குணங்கள் என்ன, பித்தத்தை எப்படி தடுத்துக்கிறது, இந்த மூணு விஷயத்தை மட்டும் நம்ம இப்போ பார்ப்போம். பித்தத்தினால பித்தம் ஒரு மனிதருக்கு இப்போ எப்படி பாருங்கன்னா மூணு சரீரமாக சொல்லுவாங்க. வாத சரீரம், பித்த சரீரம், கப சரீரம். இந்த மூணு வகையாக சரீர வாகு இருக்குது. பித்த சரீரோட வாகு எப்படின்னா உடல் முழுதும் நல்ல கருப்பு நிறத்தில் இருப்பாங்க. முகம் ஒரு நிறமாகவும் உடம்பு ஒரு நிறமாகவும் இருக்கும். பித்தம் தலைக்கேறி போச்சுன்னா முகத்தில் நல்ல கருத்த சரீரமாகவும் முகம் மட்டும் தனியாக இன்னும் கருமை அடைஞ்சிருக்கும். இது பித்த சரீரம். கண் மஞ்சள் நிறம் இருக்கும், வாயில் கசப்பு சுவை இருக்கும், அதீத கோப உணர்ச்சி உடையவர்களாக இருப்பாங்க. கண் எரிச்சல், பாத எரிச்சல், வாய் கசப்பு, ஒழுங்கற்ற தூக்கம், டிஸ்டர்ப்டு ஸ்லீப் இருக்கும், ஆழ்ந்த உறக்கம் இருக்காது. அவங்க அப்படி தூங்கிட்டு இருக்கும்போதே என்ன செய்வாங்கன்னா, தூங்கிட்டு இருக்கும்போது இப்படி கீழே சொடக்குன்னு உழுற மாதிரி ஒரு வரும். அதாவது தூங்கிட்டு இருப்பாங்க, அது ஆழ்நிலை தூக்கம் இல்லாமல் மேல்மன தூக்கம் தான், ஆழ்ந்த உறக்கம் இருக்காது, மேல் மனத்திலே தூங்குவாங்க. அதனால் பள்ளத்தில் உழுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். தூங்கிட்டு இருக்கும்போது இப்படி பொத்துன்னு உழுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா பித்தம் ஏறிட்டு இருக்குன்றதுக்கான சிம்டம்ஸ் இதெல்லாமே. அப்போது இந்த பித்தத்துக்குரிய சிம்டம்ஸ் இன்னொன்று நான் சொன்ன மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும், எதிர்மறை எண்ணம். ஒரு பாலத்து மேலே போகிறாங்கன்னா இந்த பாலம் இடிஞ்சு விழுந்துரும்னு பயம்.
கூர்மையான பொருட்கள், கத்தி, அருவாமனை இதெல்லாம் பார்த்தாங்கன்னா யாராவது வெட்டிப்பாங்க, குத்திப்பாங்க. அந்த மாதிரி எண்ணம், நெகட்டிவ் தாட்ஸ். அடுத்தது இவங்க வண்டி ஓட்ட, இவங்க வண்டி ஓட்ட மாட்டாங்க. அதாவது சாரி, இவங்க வந்து இன்னொருத்தவங்க வண்டி ஓட்ட சொல்லி இவங்க பின்னாடி உட்கார முடியாது இவங்களால, அவ்வளோ பய உணர்ச்சி இருக்கும். அப்படியே வண்டியில் உக்காந்தாலும் இவங்க தான் ட்ரைவ் பண்ணுவாங்க. எப்படி? வாயாலே ட்ரைவ் பண்ணுவாங்க. மோடு, பள்ளம், ஸ்பீடு பிரேக்கர், ஏத்தால பாரு, லெஃப்ட்டு வா, ரைட்டு வா, இப்படி சொல்லிட்டு வருவாங்க. காரில் ஏறினாலும் இவங்க தூங்க மாட்டாங்க, இவங்க முழிச்சிக்கிட்டே தான் வருவாங்க. ஏன்னா எப்போ விபத்து ஆகிடும்னு அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பித்தத்துக்குரிய சிம்டம்ஸு. அதே மாதிரி பித்தம் கண்ணை மறைக்குதுன்னு சொல்லுவாங்க. பித்தம் வந்து கண்ணை மறைக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த கண் சம்பந்தமான நோய்கள் எதுவாக இருந்தாலும், கண்ணில் கேட்ராக்டாக இருக்கட்டும், தூர பார்வை, கிட்ட பார்வை, இதெல்லாம் பித்தம் அதிகரிக்கிறதுனால, பித்தம் தான் கண்ணை மறைக்குது. இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மாற்று வழி மருத்துவர்கள் எல்லாருமே கண்ணாடி போட்டிருக்காங்க. ஆனால் கண்ணாடி போட்டிருக்க மருத்துவர்கள்ட்ட இப்போ பாருங்கள், இப்போ இங்கே ஒருத்தவங்க இருக்கிறாரு, ஒரு சித்த மருத்துவர் இருக்கார். அவர் வழுக்க மண்டையாக இருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, இங்கு வழுக்க மண்டையில் முடி வளர செய்யப்படும்னு ஒரு போர்டு போட்டிருக்காரு. போர்டு போட்டிருந்தா அவர்கிட்ட யாராச்சும் போய் மருந்து கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்? முதல்ல உன் மண்டையில் முடியை வளர்ச்சி காட்டியா, அடுத்தது நீ வைத்தியம் பண்ணலான்னுவாங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை கண் மருத்துவர்களுமே கண்ணாடி போட்டவங்களா இருக்கிறாங்க. எல்லா டாப் மோஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாருமே நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனை மருத்துவர்களும் கண்ணாடி போட்டவங்களா இருக்கிறாங்க. இந்த கண்ணாடி போட்டவங்ககிட்ட போய் நீங்கள் எப்படிங்க உங்கள் பார்வையை சரி பண்ணுன்னு கேட்குறீங்க? அவங்களே கண்ணாடி போட்டுருங்க, மருந்து இருந்தால் அவங்க சாப்பிட்டா சரி செய்யணும்ல. அப்போ கண்ணாடின்றது ஒரு தற்காலிக தீர்வாகும் போது நோயை சரியாக்குறது இல்லை. அடுத்தது இந்த சினிமா வந்து என்ன ஆயிடுச்சு, கண்ணாடியை வந்து ஸ்டைலாக மாற்றிடுச்சு, அழகாக ஆக்கிடுச்சு. உங்கள் முகத்துக்கு இது நல்ல இந்த ஃப்ரேம் வந்து உங்கள் முகத்துக்கு நல்ல லுக்காக இருக்குது அப்படின்னு நிறைய ஆப்டிக் சென்டரில் உங்களை வந்து கண்ணாடி போடுறதுங்க பாருங்கள். கண்ணாடின்றது அழகு இல்லைங்க, அது அவமானம். சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் போட்டுக்கிட்டு நம்ம அழகாக இருக்குன்னு நினைக்கிறோம். கண்ணாடி போட்டாலே நம்ம என்ன சொல்லுவோம், டாக்டர் மாதிரி இருக்கு அப்படின்னு. கண்ணாடி போடுறது அது உண்மையிலே சொன்னா அது அழகு இல்லை. சினிமாக்காரர்களால் அது அழகாக்கப்பட்டிருக்கு. சினிமாக்காரன் அதை அழகாக்கி காட்டிருக்காங்க. அப்படியே இன்னைக்கு விதவிதமான கலர் கலராக என்னென்ன முறையிலேயோ வருது. அப்போ இயல்புலேயே என்ன ஆகுது, இந்த ஒவ்வொரு குழந்தைகளும் சின்ன வயசுலேருந்து கண்ணாடியை கழட்டணுன்ற எண்ணமே கிடையாது. சில குழந்தைங்கள்லாம், குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி கண்ணாடியை போட்டுக்கிட்டே தூங்குறாங்க. என் கனவுல குடும்பம் கண்ணு தெரியாமல் போகும். அதாவது எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, கண்ணாடின்றது அது ஒரு உறுப்பாகவே மாறி போச்சு.
உடம்புல அது ஒரு உறுப்பு மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம உடம்புல கண்ணாடி போட்டிருக்கோன்ற அந்த உணர்வே இல்லாமல் போயிடுச்சு. கண்ணாடியை கழட்டுறதுக்கெல்லாம் எளிமையாக தீர்வு இருக்குது. முதல்ல நான் சொன்ன மாதிரி கல்லீரல் தான் அதுக்கு முதல் காரணம். வியாதி ஓரிடத்தில், விளைவு ஓரிடத்தில். நீங்கள் விளைவுக்கு தான் மருத்துவம் பண்ணுறீங்க, வியாதிக்கு மருத்துவம் பண்ணல. எப்போ நீங்கள் வியாதிக்கு மருத்துவம் பண்ணுறோமோ, நீங்கள் எல்லாமே இது பாருங்க, தலைவலியா உடனே அந்த தலைவலி நிறுத்துறது, வாந்தியா அந்த வாந்தியை நிறுத்துறது, சொரியா அதை உடனே நிறுத்துறது. விளைவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற வரைக்கும் நோய் சரியாக போகிறது இல்லை. எப்போ சரியான நோயை நீங்கள் சரியாக டயக்னோஸ் பண்ண பிறகு டயக்னோஸ் பண்ணி வியாதிக்கு என்னைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறோமோ அன்னைக்கு தான் நோய் சரியாகும். அது மாதிரி இந்த கண் மருத்துவர்கள்ட்ட போய் இதை விட கொடுமை என்ன தெரியுங்களா? பள்ளிக்கூடத்தில் வந்து பரிசோதனை செய்கிறது குழந்தைங்களுக்கு. ஏங்க முதல்ல இது டிஃபிஷியன்சி தான், not disease. டிசீஸ்னால் பாக்டீரியா வைரஸ்னால் வர்றது தான் டிசீஸ். டிஃபிஷியன்சினா குறைபாடு. அப்போ குறைபாடு, கண் பார்வை குறைபாடு உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் நேரடியாக பள்ளிக்கூடத்தில் போய் இன்றைக்கி பிரின்ஸிபாலுக்கோ மற்றவங்களுக்கோ ஏதோ கிஃப்ட்டு இந்த சில சில சலுகைகளை கொடுத்து நீங்கள் உடனே அங்கே ஆப்டிக் சென்டரில் போட்டு உங்கள் பிள்ளைக்கு வந்து கண் பார்வையில் கொஞ்சம் குறைபாடு இருக்குது, அதனால் நாங்கள் இங்கே பார்த்துட்டோம், இந்த கண்ணாடியை உங்கள் பிள்ளைக்கு மாட்டி விடுங்க. ரவ ரவ குழந்தை பிஞ்சுங்கள்லாம் கண்ணாடி மாட்டிட்டு வருது. சித்தர்கள் சொல்கிறாங்க, நரை திரை மூப்பு இந்த 3 நிலையை நீக்கிறதுக்கு தான் மருத்துவம். இன்றைக்கி குழந்தை வயசுல சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கண்ணாடியை மாட்டி விட்டுட்டு பள்ளிக்கூடத்தின் வழியாக கண்ணாடி மாட்டப்படுது, அதை கயட்டுறதே கிடையாது. நான் சொன்னேன், ஏன் இதை போட்டு வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். என் பையனுக்கு போர்டு தெரியலன்னாங்க. போர்டு தெரியலன்னா எழுதும்போது தானே, மற்ற நேரங்களில் அதை கயட்டுங்க அப்படின்னு சொன்னேன். இந்த பாருங்க, கண்ணில் இருக்கக்கூடிய அந்த கண் மணின்னு சொல்கிறாங்கல்ல பாப்பா, அது வந்து சுருங்கி விரியும், ஜூம் இன் ஆகும், ஜூம் அவுட் ஆகும். அப்போ நீங்கள் கண்ணாடி போட்டே வச்சுருந்தீங்கன்னா என்ன ஆகும்? ஜூம் அவுட்டாகவே இருக்கும். கண் இந்த கேமரா மாதிரி தான் சுருங்கும் விரியும். ஜூம் பண்ணுறோம்ல, அப்போ கண்மணியும் ஜூம் ஆகணும், ஜூம் அவுட் ஆகணும். போட்டே வச்சுருந்தா அது அப்படியே என்ன ஆகும்? அப்போ இந்த விழித்திரையும் கண்மணியும் பாதிக்கப்படும். இந்த சாதாரண ஒரு அறிவியல் கூட ஏன் இந்த மாற்று வழி மருத்துவர்களுக்கு தெரியல? அப்போ எப்பயுமே நீங்கள் கண்ணாடி ஏன் போட சொல்றீங்க? கண்ணாடியை கட்டுறதுக்கு ஏகப்பட்ட மருத்துவம் இருக்கு. சாதாரண இங்கே பாருங்க, இது வந்து குறைபாடு தான். நான் சொன்ன மாதிரி நான் மூணே மூணு தான். இதை நிறைய பேருக்கு பரிசோதனை செஞ்சாச்சு, இறைவனர்களால் நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு. எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல நோயை துல்லியமாக கண்டுபிடிங்க. முதல்ல பித்தத்தினால ஏற்பட்டுச்சா, இல்லை சத்து குறைபாடா, இல்லை பரம்பரையாக ஹெரிடிட்டியான்னு பார்க்கணும். பரம்பரையாகவே வரக்கூடிய நோயா? இப்படி தெரிஞ்சிட்டோம்னா அந்த குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலே இந்த பித்தத்தினால வரக்கூடிய கண் குறைபாடுகளை சரி செய்யலாம். அதுக்கு 3 விஷயம் சொல்கிறேன். வெள்ளை கரிசாலை, வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு எடுத்து 5 ml வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு, 5 ml தேன், இதை ரெண்டையும் தொடர்ச்சியாக 21 நாள் வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு 5 ml 5 ml தேன் தொடர்ச்சியாக 21 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரணும். அடுத்த 21 நாள் பொன்னாங்கண்ணி கீரை சாறு 5 ml 5 ml தேன். அடுத்த 21 நாள் முருங்கைக்கீரை சாறு 5 ml 5 ml தேன். இப்படி இந்த 21 நாள் 3 21 கண்டிப்பாக அந்த குழந்தைங்களோட கண்ணில் மாற்றம் ஏற்படுது. முருங்கைக்கீரையை பிரம்ம விருட்சம்னு சொல்லுவாங்க. முருங்கைக்கீரையில் இல்லாத சத்தே கிடையாது. மல்டி விட்டமின் கீரை அது. வைட்டமின் ஏ அதிகமாக உள்ளது. சத்து குறைபாடு இருந்ததுன்னா முருங்கைக்கீரையில் சரியாக போகுது. கரிசாலை, இப்போ நான் சொன்ன கரிசாலையை வந்து பித்தத்தை குறைக்கும். பொன்னாங்கண்ணி சொல்லுவாங்க கிராமத்தில், பொன்னாங்கண்ணி கீரையை யார் சாப்பிட்டு வராங்க பகல்ல நட்சத்திரத்தை பார்க்கலான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கண்ணு உடம்புல சிரசில் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது. உஷ்ணத்தை தணிக்கணும், பித்தத்தை குறைக்கணும், சத்தை கொடுக்கணும். இந்த மூணும் இந்த கரிசாலையிலையும் பொன்னாங்கண்ணிலையும் முருங்கையிலையும் இருக்குது. இதை தொடர்ந்து உங்கள் குழந்தைக்கு கொடுக்க முடியலையா, வெறும் முருங்கைக்கீரை மட்டும் எளிமையாக கிடைக்கும். நான் சொன்னதெல்லாம் கிடைக்கல, கரிசலாங்கண்ணி கிடைக்கல, பொன்னாங்கண்ணி கிடைக்கல, ஆனால் முருங்கைக்கீரை எல்லார் வீட்டுக்கு வீடு வைக்கணும். நீங்கள் இந்த சொனப்பூச்சிக்கு பயந்துக்கிட்டு, இல்லை இந்த வாஸ்து சாஸ்திரத்தை பார்த்துக்கிட்டு, அவர் இல்லை நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க முருங்கை மரத்தை வீட்டு வாசலில் இருக்கக்கூடாது, பேய் வந்துடும், இல்லை உன் வீட்டில் நடக்கிற குடும்ப சண்டைக்கெல்லாம் காரணம் இந்த முருங்கை மரம் தான், அதனால் அந்த முருங்கை மரத்தை போட்டு தள்ளுன்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி முருங்கை மரத்தை வெட்ட சொல்லாதீங்க. முருங்கை மரம் இருந்ததுன்னா உங்களுடைய எல்லாரும் இங்கே பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் இன்னைக்கு யூரோப் கண்ட்ரிஸுக்கு இந்த முருங்கைக்கீரையை நிழலில், அதான் சோலார் ட்ரையரில் உலர்த்தி பொடி செஞ்சு வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாரு. அதில் கோடீஸ்வரன் ஆகிட்டார் முருங்கைக்கீரையை விற்று. நம்ம ஆளுங்க முருங்கைக்கீரையை இங்கே மதிக்க கூட மாட்டாங்க. வெளிநாடுகளில் இந்த மல்டிவிட்டமின் கீரைன்னு சொல்கிறாங்க இந்த முருங்கைக்கீரையை. இதில் இல்லாத சத்தே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த பயனுள்ள இந்த முருங்கைக்கீரையை இதுலேயும் ஹைப்ரிடு இந்த மாதிரி வேறு வேறு விஷயங்கள்லாம் கொண்டு போகாதீங்க. நாட்டு முருங்கைக்கீரை சாறை தொடர்ந்து குழந்தைகளுக்கு கொடுங்க. கண் நோய் இல்லாமல் அந்த குழந்தைகள் சீக்கிரம் வெளியே வருவாங்க. இன்னைக்கு ஸ்டைல் ஸ்டைலாக போட்ட கண்ணாடி மாதிரி இது ஒரு நோயின்னு இங்கே பாருங்க. வாக்கிங் ஸ்டிக் வச்சுட்டு நடப்பீங்களா? என்னைக்கு அந்த வாக்கிங் ஸ்டிக்கை தூக்கி போடணும்னு நினைப்பீங்க. ஏன்னா அது அவமானம் உங்களுக்கு. ஆனால் கண்ணாடி அப்படி நினைக்கிறதே இல்லையே. கண்ணாடியை நம்ம கயட்டணுன்ற எண்ணமே இல்லாமல் போயிடுச்சு. அப்போ பித்தத்தை குறைக்கிறதுக்கு பித்தத்துக்குரிய குணங்களை சொல்லிட்டேன். பித்தம் வந்து எதனால் அதிகரிக்குதுன்றதையும் சொல்லிடுறேன். பித்தம் எதனால் அதிகரிக்குதுன்னா இந்த டீ காஃபி பித்தத்தை அதிகப்படுத்தும். மூணாவது நம்ம சாப்பிடக்கூடிய தானியங்கள் எல்லாத்துலேயுமே பித்து இருக்குது. மல்லாட்டை பயிர்களை உடைச்சோம்னா உள்ள முளை மாதிரி இருக்குது பாருங்க, அது பித்தம். இப்படி நம்ம சாப்பிடக்கூடிய சிரல்ஸ், நட்ஸ் இதில் எல்லாத்துலேயுமே பித்தம் இருக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் எப்படி எடுத்துப்பாங்கன்னா, மல்லாட்டை பயிர் ஒரு கைப்பிடி சாப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் வெல்லம் எடுத்துப்பாங்க. அப்போ வெல்லம் சாப்பிடும்போது பித்தம் தணியும். மல்லாட்டை எண்ணெயை ஆடி அப்படியே நம்ம பயன்படுத்தக்கூடாது. மல்லாட்டெண்ணெய் ஆடும்பொழுது ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போடணும். மல்லாட்டெண்ணெய் ஆடும்பொழுது மல்லாட்டெண்ணெய் இப்போ நம்ம சொல்லுவோம், எல்லா எண்ணெயும் நாங்கள் விட்டுட்டோங்க, பாம் ஆயில் விட்டுட்டோம், ரீஃபைண்ட் ஆயில் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் எனக்கு பித்தம் இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு கேட்பாங்க. பித்தம் ஏறுறதுக்கு காரணம் அந்த நிலக்கடலையை நம்ம ஆடும்பொழுது அதில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு 12 கிலோ போட்டு ஆடுறோம்னா ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை போட்டு ஆடிட்டா அந்த நிலக்கடையில் இருக்க பித்தம் முறிஞ்சு போகும். அப்போ இப்படி உணவில் பித்தத்தை குறைக்கணும். பித்தத்தை குறைக்கிற மாதிரி நான் சொன்ன டீ காஃபியை விட்டுருங்க. கடலை எண்ணெய் பயன்படுத்தும் போது மல்லாட்டை எண்ணெயை கொத்தமல்லி போட்டு ஆடி வச்சிங்க. இந்த மாதிரி காரணங்களால் பித்தம் குறையும். இரவில் நெடுநேரம் கண் விழிக்கிறது பித்தத்தை அதிகப்படுத்தும். இரவில், அதாவது நம்ம வந்து இரவில் வந்து 9:30, 10:30, 11 இப்படி லேட் நைட்டில் சாப்பிட்றது வந்து பித்தத்தை அதிகப்படுத்தும். அதனால் தாமதித்து உணவு அருந்துறது, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் பித்தத்தை தூக்கும். பித்தம் எதனால் அதிகரிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நான் சொன்ன மாதிரி இந்தந்த காரணங்களால் அதிகரிக்குது. பித்தத்தை எப்படி குறைச்சிக்கிறது அப்படின்னா நம்ம மரபு சார்ந்த பானங்களுக்கு மாறிடணும். டீ காஃபியெல்லாம் விட்டு ஒழிச்சிட்டு புதினா டீ, கொத்தமல்லி டீ, ஜீரக டீ, லெமன் கிராஸ் டீ, இந்த மாதிரி மரபு சார்ந்த டீ உணவுக்கு மாறிடணும். இரவில் கண் முழிக்கக்கூடாது. இந்த மாதிரி காரணங்களால் பித்தம் அதிகரிக்குது. இந்த பித்தம் அதிகரிக்கிறதுனால தான் என்ன ஆகுது, எதிர்மறை எண்ணங்கள் உருவாகுது, நெகட்டிவ் தாட்ஸ். தூக்கம் இல்லாமல் போகிறதுனால நான் சொன்ன மாதிரி நெகட்டிவான எண்ணங்கள், இந்த எதிர்மறை எண்ணங்கள் உருவாகுது. இதுதான் 50-60 வயசு ஆகும்பொழுது மாயக்குரல் மாயக்காட்சின்னு சொல்லுவாங்க. காதில் யாரோ பேசுகிற மாதிரி சொல்கிற மாதிரி இது விழுந்துட்டு இருக்கிறது மாய காட்சின்னு சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தவங்க அவங்க கண்ணுக்கு மட்டும் தெரியும். மூளையில் ஏற்படக்கூடிய இந்த நியூரான்ஸில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னாலையும் இந்த மாதிரி மாய தோற்றத்தை உருவாக்குது. அப்போ பித்தம் தான் அடிப்படையாக இருக்குது. இந்த பித்தத்தை எப்படி தடுத்துக்கிறது? பித்தத்தை தடுக்கக்கூடிய 6 பொருள் சொல்கிறேன். வெள்ளைக்கரிசாலை, கீழாநெல்லி, வேப்பம்பூ, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி. இந்த 6ம் பித்தத்தை தணிக்கக்கூடிய பொருட்கள். இதை எப்படி உணவாக மாற்றி சாப்பிட்றது? வெள்ளை கரிசாலைன்னு சொல்லக்கூடிய கரிசலாங்கண்ணியை நாட்டு மருந்து கடையில் பவுடராக கிடைக்கும். அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடரை வாங்கிட்டு வந்து 1 டீஸ்பூன் பாலில் போட்டு ஆற்றி டீ மாதிரி காலையில் சாப்பிட்லாம். கீழாநெல்லி துவையல். கீழாநெல்லியை ஒரு செடியை வேரோடு பிடுங்கி தண்ணியில் அலசிட்டு கடலப்பருப்பு, மிளகு, சீரகம், தேங்காய் வச்சு துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். கீழாநெல்லி துவையல். வேப்பம்பூ ரசம். வேப்பம்பூ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வேப்பம்பூ வாங்கிட்டு வந்து அதில் வேப்பம்பூ ரசம், வேப்பம்பூ இட்லி பொடி, வேப்பம்பூ புளிக்குழம்பு, வேப்பம்பூ பச்சடி, இப்படி வேப்பம்பூவை பயன்படுத்திட்டு வரலாம். இந்த பித்தம் அதிகரிக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிபி ஸ்டோன், பித்தப்பை கல் வலி, பித்தப்பை வலி வரும். இந்த விழாவுக்கு கீழே அந்த வலி இருக்கும். இந்த லங்ஸ் முடியுது பாருங்கள், விழா எலும்பு. இந்த விழா எலும்புக்கு கீழே தான் அந்த பித்தப்பை இருக்குது. அந்த பித்தப்பையில் வலி வரும். அப்படி அந்த பித்தப்பையில் வலி வரும்போது சில பேருக்கு வாந்தியும் இருக்கும், வலியும் இருக்கும். இந்த விழாவுக்கு கீழே வலி இருக்கும், வாந்தி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் வேப்பம்பூ கஷாயம் கொடுக்கும்போது வலி நல்லா குறைஞ்சி வரும். வேப்பம்பூ கஷாயம்.
அதே மாதிரி புதினா, கொத்தமல்லி, இஞ்சி இது மூணுத்தையும் சட்னியாக சாப்பிட்லாம், டீயாக சாப்பிட்லாம். இப்படி சாப்பிடும்போது இந்த 6 உணவுப் பொருளும் பித்தத்தை தணிக்கும். அப்போ பித்தத்தை தணிச்சாதான் நான் சொன்ன மாதிரி கண் சம்பந்தமான குறைபாடு, மனநோய் சம்பந்தமான குறைபாடு குறையும். பித்தத்தை தணிக்கிறதுக்கு நார்த்தம்பழ ஊறுகாய், நார்த்தம்பழ ஜூஸு இதெல்லாம் தொடர்ந்து உணவில் எடுத்துகிட்டு வர்றது மூலியமாகவும் பித்தம் குறையும். அதனால் நம்மளோட தமிழருடைய வாழ்வியல் முறையில் பித்தம் சார்ந்த உணவுகளை தவிர்த்து மனம் சித்தத்தை இறைவன்பால் வைத்து நல்வாழ்வு வாழ்வோம். நன்றி நண்பர்களே.